السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم التنزيل والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقل لعبادي يقولوا التي هي أحسن، إن الشيطان ينزغ بينهم، إن الشيطان كان للإنسان عدوا مبينا. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اتقوا النار ولو بشق تمرة، فمن لم يجد فبكلمة طيبة، أو كما قال عليه الصلاة والسلام. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு தஆலா நம்மை சிறந்த ஒரு நாளில் சிறந்த அல்லாஹுடைய இல்லத்தில் இந்த தருணத்திலே அமர வைத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய நாள் மற்ற எல்லா நாட்களை விடவும் சிறந்த ஒரு நாளாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றான். இந்த நாளில் ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் அடியார்கள் செய்யக்கூடிய துஆவை அல்லாஹு தஆலா அங்கீகரித்துக் கொள்கின்றான். அப்படி ஒரு நேரத்தை அல்லாஹு தஆலா வைத்திருக்கின்றான். இந்த நாளில் யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் அதிகமாக ஓதுவார்களோ அந்த ஸலவாத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காட்டப்படுகிறது. இன்னும் ஏராளமான சிறப்புகளை கொண்ட ஒரு நாளை நாம் அடைந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா நமக்கு விலை மதிக்க முடியாத ஈமான் என்ற இந்த பொக்கிஷத்தை தந்திருக்கின்றான். வாழ்நாளெல்லாம் அல்லாஹிற்கு நன்றி செலுத்தினாலும் நிச்சயமாக அது ஈடாகாது. அப்படிப்பட்ட நிரந்தரமான ஒரு வாழ்க்கையில கடுகளவு ஈமான் இருந்தாலும் அவரும் ஒரு நாள் இல்லாவிட்டாலும் ஒரு நாள் நிச்சயமாக சொர்க்கத்துக்கு சென்று விடுவார். ஒரு அமலே செய்யாவிட்டாலும் சரி, ஈமான் என்ற அது சிறிய அளவு இருந்தாலும் அல்லாஹு தாலா சொர்க்கத்தை தந்து விடுவான். அப்படிப்பட்ட ஈமானை தந்திருக்கின்றான். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தியாக நம்மை அல்லாஹு தாலா ஆக்கியிருக்கின்றான்.
அல்லாஹ்விற்கு நாம் அதிகம் அதிகம் ஷுக்குர் செய்ய கடமை பெற்றிருக்கின்றோம். சங்கைக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகத்தை அல்லாஹு தஆலா ஒரு குறுகிய கால ஒரு வாழ்க்கையாக படைத்திருக்கிறான். குர்ஆன்ல அல்லாஹு தஆலா சொல்லுவான், குல் மதாஉத் துன்யா கலீல். நபியே சொல்லுங்க, இந்த உலக வாழ்க்கை, இந்த உலகத்தினுடைய இன்பங்கள் இதெல்லாம் குறைவானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லுவார்கள், கடல்ல விரலை முக்கி எடுத்தா அந்த விரல்ல எவ்வளவு ஒட்டி இருக்குமோ அதுதான் இந்த துனியாவுடைய வாழ்க்கை. மீதி எவ்வளோ பெரிய கடல், அது ஆகிரா. அப்படிப்பட்ட நிரந்தரமான ஒரு வாழ்க்கை வச்சிருக்கிறான். இந்த உலக வாழ்க்கை மிக குறுகியது. இதுல நாம் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டியே இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம். பள்ளிவாசல்ல வந்துட்டோம், தொழுக, திக்ரு, குர்ஆன் ஓதுதல், இது மட்டும்தான் இபாதத்தா என்றால் நாம் உண்மையில் ஆச்சரியமானவர்கள். நம்முடைய ஒவ்வொரு நொடியும் எல்லாம் இபாதத்தாக மாற்ற இயலும். இவ்வளவு ஏன், ஒரு மனிதனிடத்துல ஒரு மனிதனை சந்திக்கிறது, ஒரு முஃமினான மனிதர் இன்னொரு முஃமினான மனிதரோடு சந்திப்பு, இதுவும் இபாதத். தபஸ்ஸுமுக ஃபீ வஜ்ஹி அஹீக லக ஸதகா. நபி சொன்னாங்க, ஒரு மூமினை பார்த்து சிரிக்கிறது, புன்முறுவல், சிரிப்பு, இதுக்கு சதகாவுடைய நன்மை என்பதாக சொன்னான். எனவே மூமின்களோடு பழகாம, மனிதர்களோடு பழகாம இந்த உலகத்துல வாழவே இயலாது. மனிதன்ட்ட பேசாம இருக்க இயலாது. அல்லாஹு தஆலா அப்படி மனிதர்களோடு நம்மளை படைச்சிருக்கிறான். அந்த பேச்சுக்கள், பிற மனிதர்களோடு பேசக்கூடிய பேச்சு, இது இபாதத்தாக ஆக வேண்டும். ஒரு மூமினுடைய கண்ணியம் எவ்வளவு உயர்ந்தது. ஹதீஸ்ல ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து கஅபாவை பார்த்து நபி அவர்கள் பேசுறான். மா அத்யபகி வ அத்யப ரீஹக் வ அஅஸமு ஹுர்மதக். கஅபா, நீ எவ்வளோ பரிசுத்தமாக இருக்கிற, நீ எவ்வளோ தூய்மையாக இருக்கிற, உன்னுடைய கண்ணியம் அது எவ்வளோ உயர்ந்தது, எவ்வளோ மகத்தானது. கஅபா பத்தி எல்லாருக்கும் தெரியும். அந்த கஅபாவை நபி அவர்கள் சொல்லிவிட்டு அடுத்ததாக சொன்னார்கள், வல் முஃமின் அஅஸமு ஹுர்மத்தன் மின்கி. ஆனால் மூமின், ஈமான் ஏற்றுக்கொண்ட ஒரு மூமின் உன்னை விடவும் கண்ணியத்தால மிக உயர்ந்தவர்.
இன்னல்லாஹ தஆலா ஜஅலகி ஹராமா, அல்லாஹு தஆலா உன்னை சங்கையானாக கண்ணியமானதாக உன்னை ஆக்கியிருக்கின்றான். இதே போல வஹர்ரம மினல் முஃமினி மாலஹு வதமஹு வஇர்தஹு, ஒரு முஃமினுடைய இரத்தம், ஒரு முஃமினுடைய பொருள், ஒரு முஃமினுடைய மானம், இதையும் அல்லாஹு தஆலா ஹராமாக்கி விட்டான். ஒரு முஃமினுடைய பொருளை அபகரிக்கிறது ஹராம், ஒரு முஃமினை கொலை செய்யறது ஹராம், ஒரு முஃமினை கேவலப்படுத்துவது, ஒரு மூமினுடைய உள்ளத்தை உடைக்கிறது, இதுவும் ஹராம். அதை தாண்டி வஅன் நதுன்ன பிஹி ظன்னன் சய்யிஆ, அதை தாண்டி ஒரு மூமினை தீய எண்ணம் கொண்டு பார்க்கிறது ஹராம். அல்லாஹு தஆலா ஒரு மூமினை இந்த அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்துல வச்சிருக்கிறான் என்று சொன்னால் ஒரு மூமினோடு நாங்க எப்படி பழகி கொள்வது? எங்களுடைய பேச்சு, எங்களுடைய மற்ற மூமினிடத்துல பேசும்போது, பிற மனிதர்களிடத்துல பேசும்போது எப்படி அழகான பேச்சாக இருக்கணும், இது ரொம்ப முக்கியம். அல்லாஹு தஆலா இந்த குர்ஆன் ஷரீஃபை கியாமத் வரைக்கும் வரக்கூடிய அத்துணை மனிதர்களுக்கும் ஹுதல் லின்னாஸ், மக்களுக்கு நேர் வழி காட்டக்கூடியதாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றான். எனவே இந்த குர்ஆன் அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய சொற்களை அதற்கு விளக்கமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுகளை எடுத்து வாழ்க்கையை நாங்கள் நடக்கணும். அல்லாஹ் சொல்றான், வகுல் லிஇபாதி யகூலு அல்லதீ ஹிய அஹ்சன். நபியே, என்னுடைய அடியார்களுக்கு சொல்லுங்க, என்னுடைய அடியார்களுக்கு சொல்லுங்க. அடியார்கள் என்று சொல்லும் போதே ஒரு விதமான ஒரு என்ன சொல்றது, ஒரு சிலிர்ப்பு ஏற்படணும். ஏன்னா குர்ஆன் அல்லாஹு தஆலா அடியார்கள் என்று சொல்வதெல்லாம் நபிமார்களையும் நல்லோர்களையும் மட்டும்தான் சொல்கிறான். வதுகுர் அப்தனா அய்யூப், எங்களுடைய அடியார் அய்யூபை நினைச்சு பாருங்க. வதுகுர் இபாதனா இப்ராஹிம், எங்களுடைய அடியார்கள் இப்ராஹிம் இஸ்மாயில் நினைச்சு பாருங்க. சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம், என்னுடைய அடியார மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸுக்கு இஸ்ரா கொண்டு போனோம். இந்த விஷயத்தை எல்லாம் சொல்றோம். அடியார் என்று சொல்லும் போதே அங்க நபிமார்களையும் நல்லோர்களையும் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். நீ அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அடியார்களுக்கு நீங்க சொல்லுங்க, யகூலு அல்லதி ஹி அஹ்சன், எது அழகானதா இருக்குமோ, எது அழகான பேச்சோ அந்த பேச்சை அவர்கள் என்ன செய்யட்டும், பேசட்டும். அழகானவா. ஏன்னா ஷைத்தான் என்ன செய்வான்னா, என்ன ஷைத்தான யன்ஸகு பைனஹும், ஷைத்தான் உள்ளத்துல கெட்ட எண்ணங்களை போடுவான், கெட்ட வார்த்தைகளை பேச சொல்லுவான். கெட்ட வார்த்தைன்னு சொன்னா ஒரு மூமினுடைய உள்ளத்தை உடைக்கிற மாதிரியான வார்த்தைகளை தூண்டுவான். அந்த வார்த்தை தான் சமுதாயத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை. காலங்காலமாக வாப்பா மவன்கிட்ட பேசுறது இல்ல, சகோதர சகோதரிகள் பேசுறது இல்ல, என்ன ஒரே ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை அது மிகப்பெரிய பாரதூரமான விஷயமாக ஆக்கிடுச்சு. அதனால அல்லாஹு தஆலா குர்ஆன்ல இன்னும் சொல்றான், வகூலு லின்னாசி ஹுஸ்னா. பனி இஸ்ராயலுக்கு சில விஷயங்களை சொல்லியிருந்தோம், அதுல மக்களுக்கு அழகான வார்த்தைகளை சொல்லுங்க, மக்கள்கிட்ட பேசும்போது நல்ல வார்த்தைகள் என்ன செய்யுங்க, நீங்க பேசுங்க என்று அல்லாஹு தஆலா கட்டளையிடுகின்றான். இதை தாண்டி சில நேரங்கள்ல மக்களை தொழுகைக்காக அழைக்கிறது, அல்லாஹ்வின் பக்கமாக அழைக்கிறது, இதுல மிகுந்த கவனம் வேண்டும். சாரதானமா என்ன செய்வாங்க சில மக்கள், அது அறிய அவரா தொழு வர மாட்டார், சில முன்னாடியே சொல்லிடுறது, அவர் இங்க என்னைக்கு தொழு வர போறார். அந்த வார்த்தை இருக்குது, அவர் அது அந்த வார்த்தையினால பள்ளியை விட்டு தூரமாகினார் சொன்னா அது எவ்வளவு பெரிய நஷ்டம். அது அல்லாஹு தஆலா படிச்சு கொடுக்கிறான். ஹரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சொல்லுவான், இத்ஹபா இலா ஃபிர்அவுன இன்னஹு தகா. நீங்க ரெண்டு பேரும் ஃபிரௌன்ட்ட போங்க. ஆனா அவன் எப்படிப்பட்டவன் அதையும் அல்லாஹ் சொல்றான், இன்னஹு தகா, அவன் வரம்பு மீறியவன், அழிச்சாட்டியக்காரன் தான். அவனுடைய முடிவு என்னவாக இருக்கும் அது ரப்புக்கு தெரியும். எவ்வளவு கேவலமான முறையில் அவன் இறக்க போறான் ரப்புக்கு தெரியும். ஆனா சொல்றான் அவன் அழிச்சாட்டியக்காரன் தான், போங்க. فَقُولَا لَهُ قَوْلًا لَيِّنًا لَعَلَّهُ يَتَذَكَّرُ أَوْ يَخْشَى. நீங்க அவன்கிட்ட போய் நளினமாக பேசுங்க, நளினமான வார்த்தைகளை அவனுக்கு சொல்லுங்க. அப்படி சொன்னா ஒண்ணு யததக்கரு, அவனுக்கு நல்லுபதேசம் பெறக்கூடும். அவன் முடிவு என்னங்க ரப்புக்கு தெரியும். ஆனா எங்களுக்கு படிச்சு கொடுக்கிறான் அல்லாஹ். ஒண்ணு அவனுக்கு உபதேசம் பெறக்கூடும், அல்லது அவ் யக்ஷா, அல்லது அச்சம் ஏற்படலாம் என்று அல்லாஹு தஆலா நமக்கு சொல்றான். சொன்னா எங்களுடைய சகோதர சகோதரிகளிடத்துல, எங்களுடைய மூமின்களிடத்துல எப்படி நாம் என்ன செய்ய நடந்து கொள்வது, மிக மிக கவனத்தோடு என்ன செய்யணும், நடந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு நம்ம இடத்துல இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து போகக்கூடிய யூதர்கள் பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னா அஸ்ஸாமு அலைக்கன்னு சொல்லுவாங்க. அஸ்ஸாமுன்னு சொன்னா அஸ்ஸலாம் சொல்ல மாட்டான், அஸ்ஸாமுன்னு சொல்லுவான். என்ன அர்த்தம்? உங்க மீது மரணம் உண்டாகட்டும், நஅூது பில்லாஹ். அப்ப நபிகளுக்கு தெரியாதா? வ அலைக்கும் சும்மா சாட்டா சொல்லி முடிச்சிருவாங்க, வ அலைக்கும் அவ்வளவுதான், உங்களுக்கு என்ன செய்ய உண்டாகட்டும். இதை கேட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தாங்கல. நபியை பார்த்து இப்படி உடனே சில வார்த்தைகளை விட்டாங்க, உங்களுக்கு சாபம் உண்டாகட்டும் சொல்லி. ஆனா ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா தடுக்கிறாங்க, சொல்லாதீங்க. யாரோ சொல்லலாம், அவங்க என்ன சொல்றாங்க உங்களுக்கு தெரியலையா? எனக்கு அதுக்கு நான் என்ன செஞ்சிட்டேன், பதில் கொடுத்து விட்டேன். நாம என்ன செய்யக்கூடாது, சாபமிடக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்பதை அங்க ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்கிறாங்க.
அப்ப எப்படிப்பட்ட மனிதர்களுக்கு முன்னால கூட இப்படியாக நடந்து கொள்ளணும். இதே போல அல்லாஹு தஆலா இன்னும் உங்களுக்கு படிச்சு கொடுக்குறான். யாசகர்கள் வீடு தேடி யாசகர்கள் வர்றாங்க, அவர்களுக்கு முடிஞ்ச வரையிலும் நாம கொடுக்கிறது. அல்லாஹ் கொடுத்தான் கொடுக்க போறோம், அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அதை நாம என்ன செய்யணும், கொடுக்கணும். கொடுக்கவே முடியாத ஒரு சூழ்நிலை வந்தா மாஷா அல்லாஹ் நம்முடைய மக்களிடத்துல மாஃப் செய்யுங்க அப்படின்னு இருக்கு. தவிர அர்த்தம் தெரியுமா தெரியாது, எப்படியோ நம்மள்ட்ட இன்னைக்கு பழக்கம் வந்துருச்சு, மாஃப்னா மன்னிப்பு, மாஃப் செய்யுங்க அப்படின்னு சொல்ற பழக்கம் இருக்கு. அல்லாஹ் படிச்சு கொடுக்குறான், கௌலும் மஅரூஃபுன் வமக்ஃபிரத்துன் கைரும் மின் ஸதகத்தின் யத்பஉஹா அதா. நல்ல சொல், மன்னிப்பு இது இருக்குது. நீங்க தான தர்மங்களை கொடுத்துட்டு அவனை நோவினப்படுத்துற மாதிரி, நான் கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு அவன் இவ்வளோ பெரிய ஆளாயிட்டான், நான் கொடுக்கலன்னு சொன்னா அவன் நிலைமை என்ன தெரியுமா, நான் தான் இவனுக்கு செஞ்சேன் என்று நீங்க சொல்லி காட்டி துன்புறுத்துவதை விட நல்ல சொல் இருக்குதே, அது மிக சிறந்தது என்று அல்லாஹு தஆலா என்ன செய்யறான், படிச்சு கொடுக்குறான். இப்ப நல்ல வார்த்தைகளை ஒரு யாசகரிடத்துல கூட நல்ல வார்த்தைகளை செய்யணும், பயன்படுத்தணும். இன்னும் ஹதீஸ்ல இருக்குது, அடிக்கடி கேள்விப்படக்கூடிய ஹதீஸ் தான். இத்தகுன்னார வலவு பிஷிக்கி தம்ரா. அந்த ஹதீஸுக்கு முன்னாடி சொல்லுவாங்க நபி, அந்த சஹாபி அறிவிக்கும் போது அதீ இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு சொன்னா ஜக்கர நார், நரகத்தை பத்தி எங்கள்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபஅஷாஹ பி வஜ்ஹி, முகத்துல ஒரு விதமான அல்லது முகத்தை திருப்பிக்கிட்டாங்க. அந்த நரகத்தை சொல்லும் போது நரகத்தினுடைய காட்சி என்னன்னு ஃபதாவத மின்ஹா, பிறகு நபி அவர்கள் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடினாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடாத எந்த ஒரு நாளும் கிடையாது. நாம் எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை நாள் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுறோம்? இதை ரெண்டு தடவை சொல்லிட்டு பிறகு சொன்னாங்க, இத்தகுன் நார வலவு பிஷிக்கி தம்ரா, ஒரு சின்ன பேரித்தம்பழத்து துண்டை தர்மம் செஞ்சாவது நீங்க நரகத்திலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்க. ஃபமல்லம் யஜிது, அதுவும் உங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னா ஃபபிகலிமத்தின் தொய்யிபா, நல்ல வார்த்தை என்ன செய்யுங்க சொல்லுங்க. உள்ளங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் என்ன செய்யணும், பயன்படுத்தணும். ஒரு மனிதனுக்கு சிக்கல், சிரமம், கஷ்டம் சொன்னா நம்மளால முடிஞ்ச வார்த்தைகளை, ஆறுதல் வார்த்தைகளை சொல்லணும். அல்லாஹ் உங்களுக்கு, அல்லாஹ் என்னமோ நாடி இருக்கான் இருக்கட்டும், நாம சொல்லுவோம் உங்களுக்கு கயிறை தருவோம் அல்லாஹ். உங்களுக்கு தெரியுமா ஒரு சம்பவம், ஆயிஷாவுடைய வாழ்க்கையில நடந்த மிகப்பெரிய துயரமான சம்பவம். அவர்கள் மீது மிகப்பெரிய அவதூறிட்ட கட்டப்பட்டு அதனால் ஒரு மாத காலம் அவர்களுடைய உடல் நிலையும் அதனால் பாதிக்கப்பட்டது. நபி அவர்களுக்கும் வஹி வராததால் என்ன செய்வது, இப்படியான ஒரு சூழ்நிலை. கடைசியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எந்த அளவுக்கு போய் சொல்றாங்க, ஆயிஷா, நீங்க ஒருவேளை தப்பு செஞ்சிருந்தீங்கன்னு சொன்னா நீங்க என்ன செய்யுங்க, மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. அந்த வார்த்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரை இன்னும் தாக்குது. ஏன்னா பிரியமானவங்க இப்படி வந்து சொன்னா, அதுவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா எப்படி இருக்கும்? எனவே சொன்னாங்க, இன்னி அஷ்கு பஸ்ஸி வ ஹுஸ்னி இலல்லாஹ். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அதையே நான் சொல்றேன், நான் அல்லாஹ்விடத்தினுடைய கவலை, என்னுடைய துயரத்தை அல்லாஹ்விடத்துல முறையிடுன்னு சொன்னாங்க. பிறகு நபி அவர்கள் வெளியே வர்றாங்க. சில வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க, ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியே இருக்கிறாங்க. சொன்னாங்க ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், நீங்க பரிசுத்தமானவங்க. அதுல மாத கணக்கில் இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. நான் உமர் சொன்னாங்க, நீங்க பரிசுத்தமானவங்க, உங்களுக்கு அல்லாஹு தஆலா பரிசுத்தமானவர்களை